மக்களே ரொம்ப உஷாராக இருந்துக்கோங்க. புயல் பொறுத்த வரைக்கும் தீவிர புயலாக மாறப்போகுது. கடலும் ரொம்ப சீற்றமாக இருக்கு. மழை பொழிவும் நேற்றையிலிருந்து விட்டு விட்டு நமக்கு பரவலாக மழை தொடர்ந்து பதிவாகிட்டு வரதை நம்ம பார்க்கிறோம். இன்னும் எத்தனை மணி நேரங்களுக்கு இந்த மழை தொடர வாய்ப்பு இருக்கு, இன்னும் எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை தொடரும், எங்கெல்லாம் மழையே இருக்காது அப்படிங்கிறதையும் இந்த வானிலை அறிக்கையில கேட்டு பயன்பெறுங்க. நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நம்ம மழை பொழிவை அதிகமா நம்ம எதிர்பார்க்க முடியும். எந்த தேதிகள்ல மழை வரும் நம்ம சொல்றோமோ அந்த தேதிகள் நீங்க மறக்காம பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். அதனால வேகமா ஸ்கிரீன்ல பக்கத்துல இருக்கக்கூடிய, அதாவது ஸ்கிரீன் கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப்ங்கிற பட்டன், ரெட் கலர்ல இருக்கக்கூடிய பட்டனை நீங்க கிளிக் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம லைக் பண்ணிடுங்க. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள மோந்தா புயல் காரணமாக இன்று தீவிர புயலாக மாறி ஆந்திராவை நோக்கி நகர தொடங்கிடும். அதனால இது சென்னையில முழுமையாக கரையை கடக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஆந்திராவை நோக்கி தான் நகரப்போகுது. அங்க அதிக அளவுல மழை பொழிவையும் கொடுக்க போகுது. அதற்காக நமக்கு மழையே இருக்காது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏற்கனவே நம்ம ஒரு 3 முதல் 4 மாவட்டங்கள் உஷார் நிலையில் இருக்கும்படி ஏற்கனவே நம்ம அறிவுறுத்தி இருக்கிறோம். அதே மாதிரி அந்தந்த மாவட்டங்களில் இரவு நேரங்களிலும் மழை பெய்ததை நம்ம பார்த்தோம். தொடர்ந்து மழை வாய்ப்புகள் அடுத்து வரக்கூடிய இன்றைக்கு பகல் நேரங்கள் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக மழை எல்லாமே குறைஞ்சிரும். இப்பவே நமக்கு நிறைய மாவட்டங்கள்ல மழை ரொம்ப குறைந்து இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த குறிப்பிட்ட சில பகுதிகள், அதாவது வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த 3 முதல் 4 மாவட்டங்கள்ல மட்டும் பரவலாக நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். சரி, எங்க தாங்க அதீத கனமழை பதிவாகும், ரெட் அலர்ட் எங்கெல்லாம் கொடுத்திருக்காங்க, எங்கெல்லாம் வந்து அதீத கனமழை வந்து பதிவாகும் அப்படிங்கிற லிஸ்ட் நம்ம பார்க்கலாம். தெற்கு ஆந்திராவில் உள்ள மசூலிப்பட்டினம் என்கிற ஒரு பகுதியில அதி கனமழை கொடுக்கப்பட்டிருக்கு, ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி காக்கிநாடாங்கிற பகுதிகளில் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அதி கனமழை முதல் அதீத கனமழை பதிவாகும். விஜயவாடா போன்ற இடங்களிலும் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஆகிய இடங்கள்ல கடுமையான மழை பொழிவு, ஏன்னா அங்க இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளும் மிக அதிகமாக பாதிக்கப்படும். ஆந்திராவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகள் கண்டிப்பா பாதிக்கப்படும். அதிலும் குறிப்பா தெற்கு ஆந்திரா மிக மோசமான மழை பொழிவை சந்திக்கும். ஏற்கனவே கடந்த முறை தாழ்வு பகுதி உருவானப்ப கூட தமிழ்நாட்டுல அதிகமா நமக்கு மழை கிடைச்சது. ஆனா ஆந்திராவில சரியாக மழையே வரவே இல்லை. தமிழ்நாட்டுல மட்டும்தான் 15ல இருந்து 20 சென்டிமீட்டர் மழை பெய்யுது, எங்க பகுதிகள்லாம் ஒண்ணுமே மழையே காணோம் அப்படின்னு சொல்லி தெற்கு ஆந்திரா பகுதி மக்கள் தொடர்ந்து நிறைய பேர் தெரியப்படுத்திருந்தீங்க. இந்த புயல் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. தெற்கு ஆந்திராவிற்கு சாதகமாக இந்த புயல் அமைந்ததன் காரணமாக அவங்க எதிர்பார்த்ததை விட மிக மோசமான மழை பொழிவு இந்த புயல் காரணமாக அங்க வந்து பதிவாகிறோம். அதனால எல்லா இடங்கள் சித்தூர், திருப்பதி, நெல்லூர், ஓங்கோல், நிறைய இடங்கள் நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக ஆந்திராவில் பதிவாகிறோம். தமிழகம் பொறுத்த வரைக்கும் சென்னை மற்றும் திருவள்ளூர்ல மட்டும் கன முதல் மிக கனமழை வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மற்றபடி வந்து அதுவுமே கூட இன்னைக்கு பிற்பகலுக்கு அப்புறம் நமக்கு மழையினுடைய தீவிரம் குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நேற்று இரவு நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் தான் மழைக்கான வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக இன்றைக்கு பிற்பகலுக்கு பிறகு நமக்கு மழையினுடைய தீவிரம் சென்னையில் எல்லாமே குறைய ஆரம்பிச்சு ஒரு இயல்பு நிலை திரும்புவதற்கான வாய்ப்பு இன்று மாலை இரவு நேரத்துல எதிர்பார்க்கலாம். இன்று மாலை இரவு நாளைய தினங்கள்ல கிட்டத்தட்ட இயல்பு நிலை அப்படிங்கிறது சென்னை திரும்பிடும். அதனால இன்று அதிகாலையில மட்டும் சில இடங்கள்ல மழை வரலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மேகக்கூட்டங்கள் தமிழகத்தை விடுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதனால புயல் பொறுத்தவரை ஆந்திராவை நோக்கி அதிகமாக செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால நமக்கு அறிவித்த அந்த 4 மாவட்டங்கள் உஷார் நிலையில இருக்கணும். புயல் வந்தாதான் நம்ம வந்து ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறதுல, புயல் வந்து நமக்கு அருகே கரையை கடக்கிறது போல, அதாவது அருகே நமக்கு வந்து வந்து அதுக்கப்புறம் ஆந்திர மாநிலங்கள் போனாலும் கடலோர மாவட்டங்கள் சற்று கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா தொடர்ந்து மழை வாய்ப்புகளை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். சென்னை மற்றும் திருவள்ளூர்ல கனமுதல் மிக கனமழை, மீஞ்சூர், பொன்னேரி, கத்திவாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ரெட் ஹில்ஸ் போன்ற இடங்கள், அதே மாதிரி பழவேற்காடு, கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி இது போன்ற இடங்கள்ல அதிக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து திருவள்ளூர் மற்றும் சென்னையில ஆங்காங்கே வட சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்துல நல்ல ஒரு மழை தீவிரம் நிச்சயமாக காணப்படும். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள்ல கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஆனா பெரும்பாலும் வானம் மேகமூட்டமா இருக்கும். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு வந்து பொதுவாக வானம் மேகமூட்டமா இருக்கும். விட்டு விட்டு மழை வரும். கொஞ்ச நேரம் மழை வரும், அதுக்கப்புறம் மறுபடியும் வானம் மேகமூட்டமாக மாறிக்கொள்ளும். இப்படியான அந்த வானிலை பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டுல எதிர்பார்க்க முடியும். அதாவது நாள் முழுவதும் கனமழை கண்டிப்பா இருக்காது. காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல அப்படியே நாள் முழுவதும் விடாம அப்படியே மழை பொழிவுலாம் இருக்காது. மழை வரும், கொஞ்ச நேரம் நமக்கு மழை பதிவாகும். அதுக்கப்புறம் சற்று ஓய்வு கொடுத்து மீண்டுமாக ஒரு மழை தொடங்குவதற்கான ஒரு சாதகமான சூழ்நிலை இந்த 2 மாவட்டங்கள்ல எதிர்பார்க்க முடியும். வட தமிழக உள் மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை தொடரும். வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக மழை தொடர வாய்ப்பு. சில இடங்கள்ல கனமழை மற்றும் சில இடங்கள்ல மிக கனமழையாக பதிவாகுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உள் மாவட்டத்துல மிக கனமழைக்கான வாய்ப்பு கண்டிப்பா கிடையாது. சில இடங்கள் கூட கிடையாது. எந்த இடமும் உள் மாவட்டங்கள்ல மிக கனமழை எதிர்பார்த்திடவே பார்த்துடாதீங்க. நமக்கு இயல்பான ஒரு சூழ்நிலை வந்துடும். ஏன்னா உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அதிக அளவு மழை. இதுவே நமக்கு சென்னையில கரையை கடந்திருந்தா திருவண்ணாமலையில அதிக கனமழை ரெட் அலர்ட்டே கொடுத்துருக்கலாம். போன வருஷம் அந்த மாதிரி திருவண்ணாமலையில மேகக்கூட்டங்கள் முட்டி மோதி நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கே ஏற்பட்டிருக்கும். ஆனா இது சென்னைக்கு வராததுனால திருவண்ணாமலை போன்ற பகுதிகளுக்கு ரெட் அலர்ட்டோ அதிக கனமழையோ கொடுக்கவே முடியாது. அதனால திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் மிதமான மழை மட்டும் பெய்யும். சில நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மிக கனமழைக்கான வாய்ப்பு உள் மாவட்டத்தில் கிடையாதுங்கிறத தெளிவுபடுத்துகிறோம். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். லேசானது முதல் மிதமான மழை வேணா அவ்வப்போது வந்துட்டு போகலாமே தவிர அதிக மழை வாய்ப்பு கிடையாது. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. சில இடங்கள்ல கனமழையாகவும் சில இடங்கள்ல மிக கனமழையாகவும் எதிர்பார்க்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த டெல்டா பகுதிகளை எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா இந்த புயலுடைய நகரக்கூடிய பாதையை நம்ம பார்க்கணும். அந்த பாதை பொறுத்த வரைக்கும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்தாச்சு அப்படின்னா டெல்டாவிற்கு எப்படி நமக்கு மிக கனமழை வரும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து எங்களுக்கும் மழை வரணும், சென்னைக்கு மட்டும்தான் மழை பெய்யுதுன்னு சொல்லி டெல்டாவிலேருந்து கமெண்ட் வந்துட்டு இருக்கு. குறிப்பாக தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டத்திலேருந்து அதிக கமெண்ட்ஸை பார்க்க முடிஞ்சது. அதனால் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அவ்வப்போது லேசான மற்றும் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். அதே தான் தென் மாவட்டங்கள் மதுரை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அதிக அளவு நமக்கு மழை தீவிரம் கிடையாது. ஏன்னா கன்னியாகுமரி, மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பெரிதளவில் மழை இல்லை, மிதமான மழை மட்டும் தொடரும். ஏற்கனவே இந்த புயல் உருவாகும் போதே திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் 12 சென்டிமீட்டர் ஊத்து, நாலுமுக்கு, காக்காட்சி போன்ற பகுதிகளில் அதிக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து பதிவாச்சு. 13 சென்டிமீட்டர் வரைக்கும் தென் மாவட்டங்களில் பதிவானதை பார்த்தோம். இப்போ நமக்கு மழை வாய்ப்பு இருக்காது. ஏன்னா அப்போ நமக்கு வந்து அதாவது புயல் உருவாகும் போதே கடந்த 2 நாட்கள் 3 நாட்களுக்கு முன்பதிலிருந்து நமக்கு தென் மாவட்டங்களில் சில இடங்களில் கணிசமாக மழை கொட்டி தீர்த்தது. இப்போ நமக்கு வரும் நாட்களில் இயல்பான வானிலை இருக்கும். நவம்பர் 7ஆம் தேதி வரை, 8ஆம் தேதி வரைக்குமே கூட மழை இருக்காது. ஏன்னா அதுக்கப்புறம் தான் தாழ்வு பகுதிகள் தமிழகத்தில் கரை கடப்பதற்கான வாய்ப்பும் எதிர்பார்க்கிறோம். ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் வானம் மேகமூட்டமாக இருக்கும். நவம்பர் 2வது வாரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு. 7ஆம் தேதிக்கு அப்புறம், நவம்பர் 7ஆம் தேதிக்கு பிறகு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு. அது எந்த அளவுக்கு புயலாக மாறுமா இல்லை தாழ்வு பகுதியாகவே தமிழகத்தில் கரையை கடக்குமா என்பது குறித்து வரும் நாட்களில் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.